வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான Vaalu TVயின் தகவல் களஞ்சியம் நிகழ்ச்சி. +2 தேர்வு முடிவுகள் வந்துருச்சுங்க. +2 தேர்வு முடித்த பிறகு நிறைய பெண்களுக்கு மேற்படிப்பு படிக்க வசதி இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரியான பெண் குழந்தைகளுக்கு மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை 2 ஆண்டுகள் இலவச பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்பும் தராங்க. அது என்ன பயிற்சி வகுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, கண் ஒளி விழி சார்ந்த 2 ஆண்டு பட்டய படிப்பு அவங்க சொல்லித்தராங்க. அங்கேயே ஹாஸ்டல் இருக்கும், நீங்கள் அங்கேயே தங்கிக்கலாம். மாதம் மாதம் உங்களுக்கு ஸ்டைஃபண்டும் தராங்க. முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு 1700 ரூபாயும், இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு 1900 ரூபாயும் ஸ்டைஃபண்டாக தராங்க. 2 வருஷம் ஹாஸ்டல் அங்கேயே நீங்கள் தங்கிக்கலாம், ஹாஸ்டலும் ஃப்ரீ. சாப்பாட்டுக்கு மட்டும் நீங்கள் 1500 ரூபாயிலிருந்து 2000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் கட்டணும். அதை எப்படி நீங்கள் கட்டலான்னா அந்த ஸ்டைஃபண்டை வச்சு நீங்கள் கட்டிக்கலாம். அதனால் ஒரு ரூபா செலவு இல்லாமல் நீங்கள் அங்கே படிக்க முடியும். அவங்க போடுற ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, 2 ஆண்டுகள் அங்கே படித்து முடிச்சுட்டு தொடர்ந்து 3 ஆண்டுகள் அந்த நிறுவனத்தில் நீங்கள் பணி செய்யணும். அதன் பிறகு நீங்கள் வெளியே போகணும்னு விருப்பப்பட்டால் போய்க்கலாம். இந்த 3 ஆண்டுகளில் உங்களுக்கு மாதா மாதம் நல்ல சம்பளமும் உண்டு, ESI PFலாம் பிடிக்கிறாங்க. சரி, எந்தெந்த துறைகளில் அவங்க பயிற்சி அளிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, வெளிநோயாளிகள் பிரிவு, உள்நோயாளிகள் பிரிவு, அறுவை சிகிச்சை பிரிவு, விழி ஒளி ஆய்வாளர் பிரிவு, மருத்துவ பதிவேட்டுத்துறை பிரிவு, மருத்துவ ஆலோசனை பிரிவு, கண் கண்ணாடி பிரிவு, ஃபெசிலிட்டி அதாவது வசதி ஒருங்கிணைப்பாளர் பிரிவு, ஆய்வக உதவியாளர் பிரிவு, மருந்தக பிரிவு, மருத்துவ உபகரணங்களை பராமரிக்கும் துறை பிரிவு, பண்டகசாலை பிரிவு. இத்தனை பிரிவுகளில் அவங்க பயிற்சியை அளிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எங்கெங்கே இந்த பயிற்சி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரை, கோவை, பாண்டிச்சேரி, திருநெல்வேலி, சென்னை, சேலம், தேனி, திருப்பூர், திண்டுக்கல், தூத்துக்குடி, உடுமலைப்பேட்டை, கோவில்பட்டி, பக்கத்தால் இருக்கிற திருப்பதியிலும் இந்த பயிற்சி நடக்குது. +2 முடித்த அரசு பள்ளி மாணவிகள், ஒற்றை பெற்றோர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய இந்த மாணவிகளுக்கு முன்னுரிமை தராங்க. கிட்டத்தட்ட 150 மாணவிகள்லேருந்து 180 பேரை இந்த ஆண்டு அவங்க பயிற்சிக்கு எடுத்துக்கிறதா இருக்கிறாங்க. ஆன்லைன்லேயே நீங்கள் விண்ணப்பிக்கலாம், ஆஃப்லைன் மூலமாகவும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்கான விண்ணப்ப படிவங்கள் உங்கள் ஊர்லேயோ உங்கள் மாவட்டத்திலேயோ இருக்கிற அரவிந்த் கண் மருத்துவமனையில் கிடைக்குது. அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதற்கான லிங்கை நான் கொடுக்குறேன். இந்த டீட்டெயிலை பற்றிய லிங்கையும் நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறவங்க அழகாக அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நேராக விண்ணப்பிச்சுக்கலாம். ஆஃப்லைனில் விண்ணப்பிக்கனாலும் அந்த ஃபார்மோட லிங்கையும் தரேன். அதை கிளிக் பண்ணி அந்த PDF download பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து கூட என்ன பண்ணலாம், வேண்டிய தகவலை பூர்த்தி செய்து அனுப்பி வைக்கலாம். பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை தபாலையும் அனுப்பி வைக்கலாம். ஆன்லைனில் நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா யாருக்கும் அனுப்பி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஒருவேளை நீங்கள் ஆஃப்லைனில் எடுத்து ஃபில் பண்ணிட்டீங்கன்னா பக்கத்தால் இருக்கிற அரவிந்த் கண் மருத்துவமனைகளில் எங்கேயும் நீங்கள் சமர்ப்பிக்கலாம். ஏழை மாணவிகளுக்கு, மேற்படிப்பு படிக்க வசதி இல்லாத +2 முடித்த மாணவிகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. வேலை வாய்ப்புடன் கூடிய பயிற்சி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நல்ல முயற்சி. நான் அதை வெரிஃபை பண்ணிட்டேன், ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன், கன்ஃபார்மு. அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
இந்த பயிற்சிக்கு விண்ணப்பிக்கிறவங்களோட வயது 20க்குள்ளே இருக்கணும். +2 தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். பொது அறிவு தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் மாணவிகள் தேர்வு செய்யப்படுவாங்க. கடந்த ஏப்ரல் 15 முதல் விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. வருகிற ஜூலை 30ஆம் தேதி நேர்முக தேர்வு நடைபெறும். அநேகமாக ஜூன் 30ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிச்சிடுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். மேலதிக விவரங்கள் அனைத்தையும் இந்த வீடியோவின் கீழ் இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிறேன், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இல்லைன்னு நினச்சிங்கன்னா
மற்ற யாருக்கேனும் இது பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள் விரும்புனீங்கன்னா தாராளமாக அவங்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.